Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான ரோட்டுக்கடை சிக்கன் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பக்கோடாக்கு எப்போவுமே சின்ன சின்ன பீசஸாக இருந்தது அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு வந்து 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு வந்து சேர்க்குறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே கடலை மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் Chicken 65 masala வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. Chicken 65 masala வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுலேயே வந்து உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. 1 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சே காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கன் பீசஸை எடுத்து எண்ணெயில் வந்து இந்த மாதிரி உதுத்து விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ண விடுங்க. அதுக்கு இடையில வந்து இந்த மாதிரி லைட்டாக நம்ம திருப்பி திருப்பி விடணும். ஸோ இப்போ 10 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் வந்து எந்த மசாலாவும் ஒட்டியிருக்காது, உங்களுக்கு ரொம்ப நீட்டாக வந்திருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு சிக்கனை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மசாலா வந்து எதுவுமே வந்து கடாயில் வந்து ஒட்டாது. ஸோ எல்லா சிக்கனையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துடலாம். ஸோ பேட்ச் பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஒரு ஈஸியான மெத்தட் தான். இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்க்கலை. கார்ன்ஃப்ளவர் சேர்த்திங்கன்னா கடாயில் வந்து ஒட்ட ஆரம்பிக்கும். அதே மாதிரி முட்டை இந்த மாதிரி நீங்கள் சேர்த்திங்கன்னா கூட ஒட்ட ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் சேர்க்காம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருளை வச்சு ரொம்ப சீக்கிரமாக இந்த ரெசிபியை நம்ம ரெடி பண்ணிட முடியும். இப்போ எல்லா சிக்கனையும் பொரிச்சாச்சு. மேலே வந்து கொஞ்சம் கார்னிஷ்காக நான் வந்து வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம வெங்காயத்தோட அந்த சிக்கனை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே எலுமிச்சம்பழமும் வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த சிக்கன் பக்கோடாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.